ஏண்டா நேத்தைக்கெல்லாம் சைனாவில் இருக்குன்னாங்க, நைட்டு மலேசியாவில் இருக்குன்னாங்க, இன்னைக்கெல்லாம் திடுதிடுப்புன்னு காலையில் இந்தியாவில் இருக்குன்ட்டாங்க. இந்த HMPV virus பாவம்ப்பா, ஏதோ குழந்த பிள்ளையெல்லாம், அதுவும் 8 மாதம் குழந்த பிள்ளையா, அந்த பிள்ளைக்கு HMPV virus இருக்குன்றாங்க. இந்த 8 மாதம் குழந்த பிள்ளைக்கு முதல்ல HMPV virus இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க ஒரே நாளில்? வரலன்னாங்கல்ல. இப்போ இல்லை, இந்த புள்ள மட்டும் சைனாவுக்கு போயிட்டு, எவனும் சைனாலேருந்து இங்கே வந்திருக்க முடியாது. அங்கே இருக்கிறது அத்தனையும் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது ஸ்ப்ரெட் ஆகுன்றதுனால எவனையும் அவ்வளோ சீக்கிரம் வெளியிலையும் விட மாட்டாங்க. ஆனால் இப்போ உட்காந்துக்கிட்டு 2 பேருக்கு வந்துருச்சுன்ட்டாங்க. இந்த 2 பேபி மட்டும் தனியாக நைட்டோட நைட்டாக சைனாவுக்கு ஏதாச்சும் சேர் ஆட்டோவை பிடிச்சி போயிட்டு வந்துருச்சுங்களோ தெரிலப்பா, என்ன கணக்கில் உட்காந்துருக்காங்கன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. மோஸ்ட்லி அநேகமாக இந்த முட்டுச்சந்து போயிட்டு இந்த லாக்டவுனில் தான் நிற்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவங்க இவ்வளோ பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, மருந்தை தயாரிச்சிருப்பாங்க இவங்கள, எவ்வளவோ வந்து அப்படி இப்படின்னு பயமுறுத்தி பார்க்குறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. இப்போ எடுத்து கொண்டாந்து எப்படி இதை வந்து நம்ப வைக்கிறது? மோசமான வியாதி உன்னைய கொன்னுடும், முக்கியமாக உன் பிள்ளைகளை கொன்னுடும், உன் அப்பா அம்மாவை கொன்னுடும். அதைத்தானே இவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அப்பா அம்மாவை கொன்னுடும். ஏன்னா நமக்கு ஒன்றுனா தான் நம்ம எதுவும் பயப்பட மாட்டோமே. ஆனால் நம்மளையெல்லாம் நம்புகிற மாதிரியே சொன்னாங்கப்பா, பயப்படாதையே பயப்படாதே, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணிட்டோம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, இந்த வைரஸ் அந்த வைரஸ் மாதிரியெல்லாம் உங்களை ஒன்றும் செய்யாது அப்படின்னு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ரெடியாக இருங்க, நம்ம எல்லாத்துக்கும் இப்போ தயாராகிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை அடி அடின்னு அடிச்சுட்டாங்க இந்த ஒரு 5 வருஷத்தில். அதனால் எது வந்தாலும் எப்படி பார்த்தாலும் இதுக்கு மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, வேக்சின் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வந்தால் போயிட்டு படுத்துக்கணும். என்ன வைத்தியம் பார்க்குறோன்னு அவங்களுக்கும் தெரியாது, எதுக்கு வைத்தியம் பார்க்குறோன்னு நமக்கும் தெரியாது. காசு மட்டும் இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும். இவ்வளவுதான் இதோட ஒட்டுமொத்த வேலை. இதில் வழக்கம் போல் எனக்கு என்னப்பா இருக்குது, இதை எப்படிப்பா நான் கண்டுபிடிக்கிறது? நீ கண்டுபிடிக்கல வேண்டாம், வந்துருச்சுன்ற நினப்பு உனக்கு வந்துருச்சுனாலே போதும், உனக்கு அந்த வியாதி கன்ஃபார்ம். மற்றபடி இதுதான் சிம்டம்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. லைட்டாக உனக்கு உடம்பு முடியல, நெஞ்ச வலிக்குதுன்னா நீ போயிடலாம். டெஸ்ட் எடுத்து பார்க்காமலே சொல்லிடுவாங்க உனக்கு அதுதான். இந்த மூக்கில் விட்டு நோண்டுறது, காதில் விட்டு நோண்டுறது, இந்த வேலையெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இவங்களுக்கு தேவை 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணாத்தானே புதுசு புதுசாக, ஏன்னா இருக்கிறதே வச்சு எத்தனை நாளைக்கு ஓட்டிகிட்டு இருக்குது, எல்லாரும் அது கூட வாழ பழகிட்டாங்க. இப்போ மறுபடியும் கொரோனா ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொன்னால் ஒரு பயப்பட மாட்டான். இப்போ பிரச்சனையாக தான், கொரோனா வந்துச்சுடா பார்த்துடா, பத்திரமா இருங்கடா, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கடா, மருந்து வாங்கி போட்டுங்கடா, வேக்சினை போட்டுங்கடான்னா, கொரோனா தானே குடும்பத்தோடு வரட்டும், நாங்கள் ஜாலியாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். அது நம்ம பயப்படுறதில்லை. இப்போ கேள்வி, இந்த வைரஸ் அந்த 2 பிள்ளைகளுக்கு எப்படி வந்துச்சு, எதன் மூலியமாக வந்துச்சு?